பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இதுக்கு முன்னாடி அவங்களுடைய ஆட்சியில் கலர் டிவி கொடுத்தாங்க. உங்களுக்கெல்லாம் பத்திரிகை நண்பர்களாக தெரியும் அவங்க எப்படி கொடுத்தாங்க. கோவை மாவட்டத்தில் பங்களூர் பழனிசாமி அதே போல் அப்போ அமைச்சராக இருந்தார். அதே போல் அப்போ இருந்தவங்கெல்லாம் எப்படி அவங்களுடைய திமுக காரர் எப்படி கொடுத்தாங்க, எப்படி படம் போட்டு கொடுத்தாங்க. அதே போல் அரிசியில் அரிசி வழங்கும் பொழுது ரேஷன் கடையில் பூரா எப்படி வந்து கொடி கட்டி பெரிய பெரிய படம் அப்போ இருக்கக்கூடிய கருணாநிதி அவருடைய படத்தை போட்டு எப்படியெல்லாம் பண்ணாங்க. இப்போ இவங்க பண்ணும்போதெல்லாம் அது சரி, இன்றைக்கு எல்லாமே முதலமைச்சர் உத்தரவுப்படி விதிமுறைக்கு உட்பட்டு எல்லா பக்கமே பார்த்திங்கன்னா சிறப்பாக அந்த குடும்பங்களுக்கு போய் சேர்றதுக்கு நம்முடைய கூட்டுறவு சங்க தலைவர்கள் எல்லாருமே சிறப்பாக இணைந்து பணியாற்றிட்டு இருக்காங்க. ஆகவே இன்றைக்கு ஏதாவது விதத்தில் தடுத்து நிறுத்தணும்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பாக முதலமைச்சரை பொறுத்தளவுக்கு எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் அதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பார். மு க ஸ்டாலின் அவர்களும் திமுகவினரும் ரெண்டாயிரத்தி ரூபாய் பணத்தை எப்படி தடுக்க நினைத்தாலும் அது கண்டிப்பாக மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அதே போல் பார்த்திங்கன்னா இன்றைக்கு மு க ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து முதலமைச்சர் மேலே, அமைச்சர் மேலே குறிப்பாக பல்வேறு அவதூறுகளை பரப்பி வருகிறார். ஆதாரமில்லாத குற்றச்சாட்டுகள் கூறி வருகிறார். இன்றைக்கி அவருக்கு ஒரே ஒரு கொள்கை, எப்படியாவது முதலமைச்சராக. இப்படி எல்லாம் நல்ல பெயர் கிடைச்சிட்டு இருக்குது, இத்தனை திட்டங்கள் இருக்குது, செஞ்சிட்ருக்கிறோம். உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கும்போது அவர் எதுவுமே செய்யலை, எந்த திட்டம் கொண்டு வரல. ஆகவே இன்றைக்கு பல்வேறு வாக்குறுதிகள். அதே போல் பார்த்திங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலில் அவர் கொடுத்த வாக்குறுதி என்ன உங்களுக்கு தெரியும், பத்திரிகை நண்பர்களுக்கு தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். உதயசூரனுக்கு வாக்களித்தால் அஞ்சு பவுன் நகை தள்ளுபடி. நிறைய பேர் மக்கள் கடனாளி ஆகிட்டாங்க. விவசாய கடன் தள்ளுபடி, அதே போல் கல்வி கடன் தள்ளுபடி, ஒவ்வொரு குடும்பத்துக்கு ஆறாயிரம். ஆட்சிக்கு வந்தாலும் சொல்ல, உதயசூரனுக்கு வாக்களித்தால்தான் எல்லாரும் ஓட்டு கேட்டாங்க. இன்றைக்கி மக்கள் வாக்களித்து இன்றைக்கி நிலைமை என்னென்னு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அதை அப்படியே மறந்துட்டாங்க. தேர்தல் நேரத்தில் தவறான செய்ய முடியாத வாக்குறுதியை தந்து மக்களை தொடர்ந்து ஏமாற்றும் திமுக இன்றைக்கி ஸ்டாலின் அதில் வந்து இன்றைக்கி டாக்டரேட் வாங்கியிருக்கார். திரும்பவும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லா பக்கம் கிராம சபை கூட்டங்கள் போட்டு அவதூறுகளை முதலமைச்சர் மேலே அமைச்சர் மேலே அவதூறுகளை பரப்பி ஒரு பொய்யான வாக்குறுதிகளை தர்றார். மக்கள் தெளிவாக இருக்காங்க. இன்னும் இவர் நாடாளுமன்ற தேர்தலில் அளித்த வாக்குறுதிக்கு நிறைய பேர் கடனாளி ஆகிட்டாங்க. இன்றைக்கி அவர் பல்வேறு குற்றச்சாட்டுகளை கூறுறார். ஆனால் அந்த குற்றச்சாட்டெல்லாம் கூறக்கூடிய தகுதி மு க ஸ்டாலினுக்கு இருக்குதான்னு சொல்லி கேட்டால் இன்றைக்கி அத்தனை மக்களுக்கு தெரியும். thiruvarur வந்து அவருடைய குடும்பம் எப்படி chennai க்கு வந்தது, டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழலில் சாயித் பல்வாவை இரண்டு முறை மு க ஸ்டாலின் சந்திச்சாரா இல்லையா? இந்த சிறுபான்மையர் பாதுகாப்பு சொல்லக்கூடிய சாதி சாதிக் பாஷா தான் அதுக்கு சாட்சி. மர்மமான முறையில் மரணமடைந்தார். சாகித் பல்வா ஸ்டாலினை சந்தித்து சாட்சி அவர் மரணமடைந்தார். அவருடைய மனைவி சிறுபான்மை சமூகத்தை அந்த பாதுகாப்பு சொல்லக்கூடிய அவருக்கும் இன்னைக்கு கொலை பண்ணுறதுக்காக ஒரு அட்டாக் பண்ணாங்க. அதுக்கும் பாதுகாப்பு தந்தவர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள். ஆகவே எத்தனையோ பிரச்சனைகளை பேசலாம். ஆனால் இன்றைக்கு அது மட்டும் இல்லை, என் மேலே அமைச்சர்கள் மேலாம் குறிப்பாக என் மேலே தொடர்ந்து குற்றச்சாட்டு. என் மேலே என்ன அவருக்கு கோபம் அப்படின்னா, அதாவது நம்முடைய முதலமைச்சர் இந்த ஆட்சி சிறப்பாக நடக்கிறதுக்கு நானும் அமைச்சர் தங்கமணியும் உறுதுணையாக இருக்குது. ஏன்னா அவர் எப்படியாவது குறுக்கு வழியில் இந்த ஆட்சி கலைச்சு எப்படியாவது முதலமைச்சர் பார்த்தார். எத்தனையோ சதி திட்டத்திட்டார், எல்லாம் முறியடித்து ஓபிஎஸ் என்னையும் எடப்பாடி என்னையும் இணைத்து அதே போல் இந்த ஆட்சி நடப்பதற்கு நெட்ராசனத்தை மீட்பதற்கு எல்லாத்துக்கும் நாங்கள் உறுதுணையாக இருந்தோம். அதனால் எங்கள் ரெண்டு பேருக்கு அதிகமாக கோபம், என் மேலே அதிகமான கோபத்தில் இருக்கார். அதனால தான் இன்றைக்கு நம்முடைய ரெண்டாம் தேதி கூட coimbatore வந்து ஒரு தொண்டாவது தொகுதிக்கு வந்து கூட்டம் கண்டிப்பாக வந்து நடத்துங்க, அது உரிமை, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் விதிமுறைக்கு உட்பட்டு நடத்துங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கு அதே போல் இந்த கூட்டத்திலே இருக்க மூணாம் தேதி அன்னைக்கு அதே இடத்துல இன்றைக்கு மாண்புமிகு அமைச்சர் ராஜேந்திர பாலாஜியும் அதே போல் நடிகை விந்தியாவும் அதே இடத்துல இந்த கூட்டம் நடக்கும் போது நாங்கள் எங்களது மாவட்ட செயலாளர்கள் அருண்குமார் அண்ணன், அம்மன் அர்ஜுனன், எங்கள் மாவட்டம் மூணு மாவட்டத்தை நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அவதூறு பரப்புறதுக்குன்னே வர்றீங்க, அதான் உங்களை பற்றி பேசுகிறதுக்கு அவங்க வர்றாங்க. ஆகவே எதுக்கும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நல்லாசியுடன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள், அவருக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய துணை முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள் சிறப்பான முறையில் அம்மா அறிவித்த திட்டங்கள் மட்டுமல்ல மக்களுக்கு தேவையான திட்டங்களை தந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் அம்மா மினி கிளினிக் ரெண்டாயிரம் எண்ணிக்கையை அறிவித்து நம்முடைய covai மாவட்டத்துக்கு எழுபது அம்மா மினி கிளினிக்கை தந்தார்கள். இதில் ஐந்து நடமாடும் மினி கிளினிக், முப்பது மினி கிளினிக் முதற்கட்டமாக. இப்பொழுது வடக்கு தொகுதியில் இந்த நிகழ்ச்சியிலே முத்துநகர், அடுத்து ரத்தினபுரி இரண்டு மினி கிளினிக் இப்பொழுது நாங்கள் திறந்து வைக்க இருக்கிறோம். இது அற்புதமான ஒரு திட்டம். கொரோனா நேரத்தில் பார்த்திங்கன்னா நேரடியாக ஒவ்வொரு மாவட்டமாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் மக்களை சந்திக்கும் பொழுது கொரோனாவை கட்டுப்படுத்த பல்வேறு நடவடிக்கை எடுக்கும் பொழுது அந்த நேரத்தில் முதலமைச்சருடைய எண்ணத்தில் உதித்து தான் இந்த அம்மா மினி கிளினிக். ஒரு மருத்துவர், ஒரு செவிலியர், மருத்துவ பணியாளர், அதே போல் மருந்துகள், பல்வேறு சிகிச்சைகள் என்று ஒரு அற்புதமான இந்த திட்டத்தை தந்திருக்கிறார்கள். ஆகவே இந்த திட்டங்கள் தந்த முதலமைச்சருக்கு எங்களது மாவட்டத்தின் சார்பாக, எங்களின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் கோவை மாவட்டத்தில் எண்ணற்ற திட்டங்களை ஐம்பது ஆண்டு காலத்தில் இல்லாத வளர்ச்சியை இந்த ஐந்து ஆண்டு காலத்திலே தந்த புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் பல்வேறு திட்டங்களை கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தெரியும், அத்திக்கடவு திட்டமெல்லாம் கிட்டத்தட்ட எழுபது ஆண்டு கால பிரச்சனை. அதை தந்து அந்த அடிக்கல் நாட்டி எனக்கு ஐம்பது சதவீதம் வேலைகள் முடிந்தது. அதே போல் சாலைகள், பாலங்கள், கூட்டு குடிநீர் திட்டம், அதே போல் பார்த்திங்கன்னா இன்றைக்கி அரசு மருத்துவமனை மேம்பாடு, கல்லூரிகள் ஐந்து கல்லூரிகள் என்று பல்வேறு திட்டங்கள், அதே போல் விமான நிலைய விரிவாக்கம், இப்படி பல்வேறு திட்டங்களை தந்த முதலமைச்சர் இன்றைக்கு மீண்டும் ஒரு அற்புதமான அறிவிப்பை தந்திருக்கிறார். கொரோனா நேரத்தில் பார்த்திங்கன்னா இன்றைக்கு மக்கள் எல்லாம் சிரமப்படுவார்கள் என்பதற்காக ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பொங்கல் பரிசாக அறிவித்திருக்கிறார்கள். இது பார்த்திங்கன்னா நம்முடைய மாவட்டத்தில் மட்டும் பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட குடும்பங்கள் பயன்பெற இருக்கிறார்கள். இதில் எதிர்க்கட்சி தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் எப்படியாவது தடுத்து நிறுத்தணும்னு பார்க்குறான். ஏன்னா ஆயிரம் ரூபா பணம் கொடுக்கும்போதே பார்த்திங்கன்னா முன்னால் பொங்கல் கொடுக்கும்போது அதை தடுத்து நிறுத்துறதுக்கு வழக்கு போட்டாங்க. நீதியரசர் நல்ல தீர்ப்பு கொடுத்தாங்க. இன்றைக்கு மீண்டும் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா முதலமைச்சர் அறிவித்த காரணத்தினால் ஒவ்வொரு திட்டமாக ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் மருத்துவ மாணவர்கள் உள்ளொதுக்கீடு. இன்றைக்கி நிறைய மருத்துவர், நம்ம கோவை மாவட்டத்தில் பதினஞ்சு பேர் மருத்துவராக இருக்காங்க. குடிமராமத்து திட்டம், அம்மா மினி கிளினிக், இப்படி மக்களுக்கு தேவையான திட்டங்களை தொடர்ந்து தந்து அனைத்து தரப்பு மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய முதலமைச்சர் இன்றைக்கு எடப்பாடியார் அவர்கள் என்று உறுதி செய்யப்பட்டது. எல்லா தரப்பு மக்களும் இன்றைக்கு மீண்டும் முதலமைச்சராக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எடப்பாடி வருவார் என்று உறுதி செய்யப்பட்ட காரணத்தால் இன்றைக்கு இந்த ரெண்டாயிரத்தி நூறுரூவா பணம் எப்படியாவது நிறுத்துவோம்னு சொல்லி போட்டு இன்றைக்கு முத ஸ்டாலின் அவர்கள் தடுக்க நினைக்கிறார். நீதிமன்றத்துக்கு செல்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல்
இன்னைக்கு சொல்லியிருக்காரு. இன்னும் வந்து என்ன எடப்பாடி பழனிசாமி பாஜக அவர் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, மாறுபட்ட கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லை, அப்படி இல்லை. அதாவது இந்த கேள்வியே தேவையில்லாத கேள்வின்னு எனக்கு தோணுது. அதாவது நாடாளுமன்ற தேர்தல்லையே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்போது மத்தியில் பிரதமருக்கு தான் அன்றைக்கி தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல். அப்போவே இங்கே வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற தலைமையில் தான் கூட்டணி. இங்கேயே அப்படி தான் கூட்டணி, எல்லா கூட்டணி கட்சியும் அதிமுக தலைமையில் கூட்டணி. இன்றைக்கு எங்களுடைய தலைமையில் தான் கூட்டணி, இது எல்லாத்துக்கும் தெரியும். ஆகவே முதலமைச்சர் வேட்பாளரை அறிவிச்சாச்சு தெளிவாக. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அன்றைக்கி தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் தெளிவாக அதை விளக்கிட்டாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம வேறு எதுவும் சொல்ல வேண்டியதில்லை. இவங்க எல்லாம் கூட்டணிகள் இருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஏதாவது ஒன்று பேசும்போது அப்படி சொல்லியிருக்கலாம், படி அவங்களுக்கு தெளிவாக தெரியும். எல்லா கூட்டணி கட்சிக்கும் முதலமைச்சர் வேட்பாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தான் தெரியும். ஓபிஎஸ் அண்ணன் எப்போ இருக்கிறோ அவர் தான் தெரியும். இதில் மாற்று கருத்தே இல்லைங்கிறது அவங்களுக்கு தெரியும். அவர் வந்து சொன்னது எனக்கு தெரியாது. ஆனால் வந்து இன்னைக்கு தெளிவாக இதுதாங்கிறது எங்கள் தலைமை விளக்கிட்டாங்க. இதில் நான் பதில் சொல்ல வேண்டியதில்லை. இந்த கேள்வியே தேவையில்லை. அதுக்கு நன்றி.